நேற்றும் அதற்கு முன்தினம் இரண்டு நாட்கள் நானும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மல்லாடி கிருஷ்ணராவ் அவர்களும் திரு கந்தசாமி அவர்களும் உள்துறை அமைச்சரை உள்துறை இணை அமைச்சரை சந்தித்து, ஏற்கனவே மத்திய அரசானது பாராளுமன்றத்தில் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு வைத்திலிங்கம் அவர்கள் கேட்ட கேள்விக்கு, மாநில அந்தஸ்து சம்பந்தமான கேள்விக்கு அவர்கள் கொடுத்திருந்த பதில் மத்திய அரசுடைய பரிசீலனையில் புதுச்சேரியுடைய மாநில அந்தஸ்து இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். அது புதுச்சேரி மாநில மக்களின் உணர்வுகளை ஏற்றுக்கொள்ளாத வகையில் இருக்கிறது.
நகராம நிற்க சொல்கிறாங்க.
புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி கட்சி தல கட்சிகளும் ஒருங்கிணைந்து மாநில அந்தஸ்து கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள்.
எப்பயும் உள்ள வர மாட்டீங்க அப்போ.
புதுச்சேரி மாநிலத்தில் நிர்வாகம் சிறப்பாக நடைபெற வேண்டும், மக்கள் நலத்திட்டங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் மாநில அந்தஸ்து பெறுவதற்கான அனைத்து தகுதிகளும் புதுச்சேரி மாநிலத்துக்கு இருக்கிறது. ஆகவே நீங்கள் அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் புதுச்சேரி மாநிலத்துக்கு வருவதாக இருக்கிறார்கள், திரு கிஷன் ரெட்டி அவர்கள். இது சம்பந்தமாக உள்துறை அமைச்சர் மற்றும் மாண்புமிகு பாரத பிரதமரை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கி கேட்டிருக்கிறேன். சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்காகவும் இதுபோன்று கைலாஷ் மானசரோவருக்கு செல்லுகின்ற யாத்திரிகளுடைய யாத்திரிகள் செல்வதற்கு அவர்களுக்கு நிதியுதவி தருகிறார்கள். அந்த மக்கள் பணச்சுமை இல்லாமல் கைலாஷ் மானசரோவருக்கு சென்று வருவதற்காக புதுச்சேரி மாநில அரசின் சார்பில் ஒவ்வொரு பக்தருக்கும் ஐந்து ஐம்பதாயிரம் ரூபாய் மாநில அரசு அவர்களுக்கு நிதியுதவி கொடுத்து அவர்கள் நிதி பற்றாக்குறையால் அவதிப்படக்கூடாது என்பதற்காக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறோம். இதன் மூலம் நிறைய பக்தர்கள் கைலாஷ் மானசரோவருக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு உருவாகும்.